அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, கள்ள தொடர்பில் இருக்கக்கூடியவங்களை பிரிக்கிற முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பூஜை முறை ரொம்ப எளிமையானது, அனுபவத்திலையும் கை கண்டு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான முறையை பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கள்ள தொடர்பை பிரிக்கக்கூடிய முறைகள் பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்கள் கணவன் வந்து வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கிறது, மனைவி வந்து வேறு ஒரு ஆணோட தொடர்பில் இருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த கள்ள தொடர்பு விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் உங்களுக்கு இந்த இது வீடியோவாக நம்ம கொடுக்கலாம் இது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய பிள்ளைங்களோ, சரிங்களா, உங்களுடைய பிள்ளைகளோ யாராவது தப்பான ரிலேஷனில் இருந்தாங்க, தப்பான தொடர்பில் இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முறையை பயன்படுத்தி என்ன செஞ்ச முடியும் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங்கை பிரிக்க முடியும். சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள அந்த அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒற்றுமையை பிரிக்க முடியும். சரிங்களா? இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா அதாவது நல்லா தெரியும், கவனமாக கேட்டுக்குங்க. தவறான கள்ள தொடர்புகளை பிரிக்கலாம். சரிங்களா? தவறான கள்ள தொடர்புகளை பிரிக்கலாம், அதில் வந்து எந்த விதமான கெட்டதும் கிடையாது. இதே இது அடுத்த மனைவியோ அடுத்த ஒன்றா இருக்க குடும்பங்களை வந்து இந்த முறையை பயன்படுத்தி பிரிச்சிங்க அப்படின்னா அதற்குண்டான பாவங்களையும் நம்ம தான் சுமக்க முடியும். சரிங்களா? எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை செய்ய முடியும். சரிங்களா? அதனால் மனசில் இந்த முறையை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பிரிக்கிற பூஜை முறைகளை பண்ணலாம். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க யார் கணவனோ மனைவியோ இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா மட்டும் இந்த பூஜை முறைகளை பண்ணுங்க. அதே போல் இந்த காதலன் காதலிகளும் பண்ணுவாங்க. ஒரு சில பேர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, அது சொல்லக்கூடாது, சரி இருந்தாலும் விட்டுருங்க. சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கக்கூடியவங்க இந்த பூஜை முறையை வந்து பயன்படுத்தி என்ன செய்ய முடியுமா, கள்ள தொடர்பை வந்து பிரிக்க முடியும். சரிங்களா? இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் மட்டும்தான் இந்த பூஜை முறையை பண்ண முடியும். சரிங்களா? அதே போல் இந்த பூஜை முறையை பண்ணுறதுக்கு சம்மந்தப்பட்டவருடைய ஃபோட்டோ பேர் வேணும். அதே போல் அவங்க ரெண்டு பேருடைய சம்மந்தப்பட்டவருடைய ஃபோட்டோ பேரும் வேணும். சரிங்களா? இதற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை வந்து வீட்டுகள்ல எல்லாம் இந்த பூஜை முறையை பண்ணக்கூடாது. ஏரி, குளக்கரை, சரிங்களா, மயானம், இந்த மாதிரி காடு கரைகளில் தான் இந்த பூஜை முறைக்கு பண்ணணும். வீடுகளில் வச்சு இந்த பூஜை முறையை பண்ணக்கூடாது. சரிங்களா? இந்த பூஜை முறையை அமாவாசை நாளில் தேர்ந்தெடுத்துக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு வாழை இலையில் ஒரு மனித உருவப்பாவை, ஆண் பாவையும் பெண் பாவையும் செஞ்சு வச்சுக்கிட்டு சம்மந்தப்பட்டவருடைய ஃபோட்டோவை என்ன செஞ்சுங்கன்னா ரெண்டு பாவையிலையுமே வச்சுருங்க. சரிங்களா? வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா ஒரு செப்பு தகட்டில் எழுதிக்கிங்க. சரிங்களா? செப்பு தகட்டில் எழுதிட்டு அந்த எந்திரத்துக்கு கீழே இப்போ வந்து ஒரு செப்பு தகட்டில் அந்த எந்திரத்தை எழுதி அது கீழே வந்து இப்போ ஆணுடைய பெயரையும், இன்னொரு செப்பு தகட்டில் அந்த எந்திரத்தை எழுதி ஒரு பெண்ணுடைய பெயரையும் கீழே அந்த எந்திரத்துக்கு கீழே எழுதி என்ன செஞ்சிடணும்னா சுருட்டி அந்த எந்திரத்தினுடைய வயிற்று பகுதியிலேயோ இல்லை மார்பு பகுதியிலேயோ அந்த எந்திரத்தை சுருட்டி பிதச்சி வச்சிடணும். சரிங்களா? பிதச்சி வச்சுட்டு அந்த பாவைக்கு, அதாவது ஆண் பாவை பெண் பாவைக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு என்ன செஞ்சிருங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை செவ்வரளி பூவை கையில் எடுத்துக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த அரளி பூ மேலே அந்த பாவை மேலே போடணும். சரிங்களா? அந்த பாவை மேலே போட்டிங்க அப்படின்னா மந்திர உருக்கள் போய் அந்த பாவையில் என்ன செய்யும்னா ஏற ஆரம்பிக்கும், உரு ஏற ஆரம்பிக்கும். சரிங்களா? உரு ஏறின பிறகு அந்த பாவையை என்ன செய்யணும்னா ஒரு வெள்ளைக்கோழி, சரிங்களா, ஒரு வெள்ளை சேவை, சரிங்களா, ஒரு வெள்ளை சேவலை அந்த பாவையை 3 தடவை சுற்றி அறுத்து அதோடைய உதிரத்தை என்ன செஞ்சிடணும்னா அந்த 2 பாவைகள் மேலேயும் அந்த நெஞ்சு பகுதியில் விட்டுறணும். சரிங்களா? இப்படி நெஞ்சு பகுதியில் விட்டுட்டு அந்த பாவையை கொண்டு போய் மயானத்தில் கொண்டு போய் பிதைச்சிட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்டவளாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த தவறான கள்ள தொடர்பு என்ன செஞ்சிடும்னா அவங்க 2 பேருக்குள்ள கள்ள தொடர்பு முறிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்படி முறிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்படின்னா இவங்க அவங்க பொண்டாட்டிகிட்ட போயிடுவாங்க, இவங்க அவங்களுடைய கணவன்கிட்ட போயிடுவாங்க. சரிங்களா? இதே மாதிரி முறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சோம்னா பிரிஞ்சு போனவங்களையும் இந்த மாதிரி கள்ள தொடர்பில் இருந்தாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா திருப்பி வர வைக்க முடியும். சரிங்களா? இது ரொம்ப அற்புதமான முறை. இந்த முறை எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.